நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான பதினான்காவது ஐஆர்சி சுழற் கிண்ண கால்பந்து போட்டியின் இறுதியாட்டத்தின் முடிவில் ஆண் பிரிவில் பண்டார் ஸ்ரீ செண்டாயன் தமிழ் பள்ளியும் பெண் பிரிவில் கான்வென்ட் தமிழ் பள்ளியும் வெற்றி வாகை சூடி சுழல் கிண்ணத்தை தட்டி சென்றன. இப்போட்டியின் ஆண்கள் பிரிவின் இரண்டாவது இடத்தை பண்டார் ஸ்பிரிங் ஹில் தமிழ் பள்ளியும் பெண்கள் பிரிவில் லாடாங் கெடிஸ் தோட்ட தமிழ் பள்ளியும் தேர்வானது. இதனிடையே இப்போட்டியில் ஆண்கள் பிரிவில் சிறந்த ஆட்டக்காரராக பண்டார் ஸ்ரீ செண்டாயன் தமிழ் பள்ளி ஆட்டக்காரர் ரிக்ஷன் சங்கரசிவன், அதிக கோல் அடித்த ஆட்டக்காரராக பண்டார் ஸ்பிரிங் ஹில் தமிழ் பள்ளி ஆட்டக்காரர் டாஷன் ரமேஷ் மற்றும் பெண்கள் பிரிவில் சிறந்த ஆட்டக்காரராக கான்வென்ட் தமிழ் பள்ளி ஆட்டக்காரர் கீதிஷா மற்றும் அதிக கோல் அடித்தவராக அப்பள்ளியைச் சேர்ந்த ஆட்டக்காரர் அசீகா ஆகிய நால்வருக்கும் சாதனை கோப்பைகள் வழங்கப்பட்டன. இப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக நிறைவு செய்து வைத்து வெற்றி கிண்ணத்துடன் கோப்பைகள் மற்றும் பதக்கத்தோடு பரிசுத் தொகையையும் எடுத்து வழங்கினார் ஓம்ஸ் குழுமத்தின் தலைவர் செந்தமிழ் செல்வர் ஓம்ஸ் பா தியாகராஜன். அவர் தமது உரையில் இந்நாட்டில் தேசிய கால்பந்து வீரர்களான கோல் மன்னன் மறைந்த வி ஆறுமுகம், ஆட்டக்காரர்கள் சந்திரன் மற்றும் தனபாலனை போன்று இந்திய கால்பந்து ஆட்டக்காரர்களாக திகழ வேண்டும் எனும் இலக்கை முன்வைத்து மாணவர்கள் கால்பந்து துறையில் சாகசங்கள் புரிய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இப்போட்டியை பதினான்காவது ஆண்டாக வெற்றிகரமாக நடத்தி முடித்த ஐஆர்சி கிளப் மற்றும் மிஃபா கால்பந்து சங்கத்திற்கும் ஐஆர்சி தலைவர் டத்தோ ரகுநாதன், ஏற்பாட்டுக் குழு தலைவர் பழனி மற்றும் மிஃபா தலைவர் அன்பா மற்றும் அவர்தம் குழுவினர்களை வெகுவாக பாராட்டுவதாக கூறினார். அதேவேளை அவர்களுக்கு உறுதுணையாக செயல்பட்ட பண்டார் ஸ்ரீ செண்டாயன் தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் திருமதி மகேஸ்வரி மற்றும் அவர்தம் ஆசிரியர் குழுவினர்களை பாராட்டுவதாக ஓம்ஸ் தியாகராஜன் கூறினார். ஆசிரியர்களின் பணி கல்வியோடு நின்று விடுவதில்லை, இதுபோன்ற விளையாட்டு வீரர்களையும் நாட்டுக்கு பெற்றுத் தருவதில் இவர்களின் அர்ப்பணிப்பு தொடர்கிறது என புகழ்மாலை சூட்டினார். முன்னதாக இப்போட்டியை மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று சற்று முன்பு இறுதி ஆட்டத்தை நாம் கண்டு ரசித்தோம். பெண்கள் பிரிவினரும் இந்த பக்கத்தை ஆண்கள் விளையாடியதும் நாம் கண்டு ரசித்தோம். மிக சிறப்பாக விளையாண்டீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். வெற்றி பெற வெற்றி பெற்றவர்களுக்கு எனது பாராட்டுகள். வெற்றி பெறாதவர்கள் மனம் தளர வேண்டாம், முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கூடும் என்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். மாணவர்களாக நீங்கள் பள்ளியில் மட்டும் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தக்கூடாது, விளையாட்டுத் துறையிலையும் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இது போன்ற விளையாட்டு போட்டியை பல இயக்கங்கள், குறிப்பிட்டு சொல்லப்போனால் மிஃபா, ஐஆர்சி உங்களுக்காக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி கட கடமைப்பட்டிருக்க வேண்டும். ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க.
இந்த மீ ஐஆர்சியோட கால்பந்து போட்டினா நம்ம தமிழ் பள்ளிக்கிடையே ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கிறது. அந்த வகையில இந்த ஆண்டு முப்பத்தி நான்கு ஆண் குழுக்கள், பதினாறு பெண் குழுக்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டார்கள் இந்த போட்டியில. இந்த நிகழ்ச்சி இந்த இந்த போட்டியை ஒரு மாநில ரீதியில நடத்துவது என்பது ஒரு எளிதான காரியம் அல்ல. இருந்த போதும் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக திட்டமிட்டு பல ஏற்பாடுகளை சிறப்பாக செய்த நம்முடைய ஐஆர்சி குழுவினருக்கும், தமிழ் பள்ளி பண்டார் செரி செண்டாயன் தமிழ் பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்ட அனைத்து தமிழ் பள்ளிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.